நம்மளோட மனசு நமக்கு ஒரு மாதிரி பதட்டத்தை கொடுக்குது. நம்மளோட உறவுகளோ நட்புகளோ அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது அப்போ நம்மளோட மனப்பதட்டம் வேறு மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டு குழந்தைக்கு ஒரு வரன் வருது, அது எல்லாருமா நல்ல நல்ல இடம்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி தான் கடைசி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஊ சொல்கிறதா ஊஹும் சொல்கிறதான்னு ரொம்ப ஒரு போராட்டம் உங்கள் மனசில் ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா, அடுத்தவங்க சொல்கிறாங்க, இருந்தாலும் இது நம்ம பிள்ளையாச்சே அப்படின்னு. இதே மனப்பதட்டம் உங்கள் தோழரோட குழந்தைக்கு இதே போல் ஆப்ஷன் வருது, இன்றைக்கி தான் கடைசி நாள் அப்படிங்கும்போது அந்த இடத்துல உங்களோட மனப்பதட்டம் இருக்கிறதில்ல. அப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா, எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்க போய் தானே நல்ல குடும்பம்னு சொல்கிறாங்க, நீ ரொம்ப யோசிக்காத, நம்ம தான் ஜாதகம் பார்த்துட்டோம், ஓரளவுக்கு நமக்கு தகுந்த வரனாக இருக்குது, ஓகே சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த தோழருக்கு ஒரு நம்பிக்கையை நாம் கொடுப்போம். அது பாசிட்டிவாக தான் கொடுப்போம். நாம் வந்து மனநிலையும் நம்ம அவருக்கு நல்லது பண்ணணுங்கிற மனநிலையில் தான் சொல்லுவோம். இது ஏன் நம்ம குழந்தைக்குன்னு வரும்போது அப்படி வருது அப்படின்னா, அதான் நான் அப்படிங்கிறத நாம் அந்த இருப்பை உணர்றோம். அதை பிக்சர் போல் உங்கள் தோழருக்கு எப்படி பார்த்தீங்களோ அதே விஷயத்தில் கடும் பற்று இல்லாமல் கடமையை மட்டும் சரியாக செய்யறது போல் அதே உணர்வை உங்களுக்கு கொண்டு வந்தீங்கன்னா நடப்பதெல்லாம் நடக்கட்டும், நம்மளுக்கு மீறின ஒரு சக்தி இருக்குது, அது பிரபஞ்ச சக்தியோ இறை சக்தியோ இருக்குது அப்படின்னு உங்கள் தோழருக்கு சொன்னது போல் நீங்களுமே அந்த மாதிரி ரொம்ப பதட்டப்படாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நடுநிலைமையோடு உங்கள் தோழருக்கு எப்படி சொன்னீங்களோ அதே போல் அந்த உணர்வுகளை கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஏமாற்றங்கள், தடங்கல்கள், ஒரு மன கொந்தளிப்பு இருக்காது. நம்மளோட மனசை நம்ம சித்தர்கள் சொல்கிறது போல் ஒரு பிக்சர் போல் படம் போல் நடக்கிறத நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற கருவி தான் நாம். இப்போ அன்றாட வாழ்க்கையை நம்ம கடமையை சரியாக செய்வோம், கடமைக்காக செய்யாமல். அதே போல் நம்மளோட உணர்வுகளை கடும் பற்று அப்படிங்கிற போர்வைக்குள்ளே போத்தி வைக்காமல் என்ன நடந்துருமோ ஏது நடந்துருமோ கைவிட்டு போயிருமோ அப்படிங்கிற அந்த பயத்தை தள்ளி வச்சிங்கன்னாவே நடப்பதெல்லாம் நன்மைக்காகவே அப்படின்னு நம்மளால் உணர முடியும். இது மாதிரி விஷயங்கள் பல சந்தர்ப்பங்களில் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். இப்படி தொடர்ந்து நம்மளோட மனதை பலகீனமாக்கிக்கிட்டே போகக்கூடாது. சிலர்லாம் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட முடிவெடுக்காம முடியாமல் தத்தளிச்சு போவாங்க. அடுத்தவங்களுக்குன்னா அவ்வளவு அழகாக அவங்க சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு நன்மையாகவும் கேட்டவங்களுக்கு நடக்கும். அதே விஷயத்த உங்களுக்குள்ளேயும் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ உங்களோட மனசு ரிலாக்ஸாக இருக்கும்.